ஸ்டார்ட். இயற்கையின்படி இயற்கையாகவே ஆண் பெண்ணை விரும்புவதும் பெண் ஆணை விரும்புவதும் இயற்கையாகவே இருக்கு. முலகம் அழகான முகம் மட்டுமல்ல, அழகிய பாதமும் ஆண்கள் ரசிப்போம். அந்த பாதத்தில் பார்த்தீங்கன்னா வெடிப்போ இல்லை சின்ன சிராய்ப்போ இல்லை சரியானபடி இல்லைன்னாக்க ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டாக அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. நடக்கும் போது அவங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்ட் இருக்காது, வலியும் இருக்கும். அந்த வெடிப்பு ஏன் வருது? தவறதான பாதணிகளை யூஸ் பண்ணும் பொழுது அந்த வெடிப்பு காலில் வந்துடும். உடம்பு சூட்டை அது கரெக்ட் பண்ணாதனால அந்த வெடிப்பு வருது. அந்த வெடிப்பு இல்லாமல், அந்த சொரசொரப்பு இல்லாமல் சரி பண்ணுறது தான் எங்களுடைய தோல் பாதணிகள். இந்த தோல் பாதணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கால் வெடிப்பை வந்து சரி பண்ணும். உங்கள் உடம்பு சூட்டை வந்து இயற்கையாக என்ன உடம்பு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கொடுக்கும். இந்த பாதணிகள் நிறைய ஊரில் கிடைக்கிறதே இல்லை. எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. எழுபத்தேழு சைஃபர் எண்பத்தொன்று நாற்பத்தஞ்சு தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று ஐம்பத்தி நாலு. இதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூரியர் அனுப்பி வைக்கிறோம். உங்களுடைய கால அளவு உங்களுக்கு தெரியல அப்படின்னா கட்டவிரல் நுனியிலிருந்து குதிகால் வரைக்கும் சென்டிமீட்டரில் அளந்து எனக்கு அனுப்புங்க. கரெக்டான சைஸ் உங்கள் வீட்டுக்கு வரும். Thank you. பாதைகள் எதுவானாலும் பாதங்களில் தம்பு.